வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
2025ல நிறைய நல்லது நடக்கணும், தமிழக மக்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம போன வாரம் சொல்லியிருந்தோம். சோ அந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தி வந்திருக்குது. ஈரோடு கிழக்கு தொகுதியில மீண்டும் வந்து ஒரு தேர்தல், அதாவது ஒரே தொகுதியில 5 வருஷத்துல 4 தேர்தல் அப்படின்னா இதுதான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய Jackpot. சோ போன முறையே எல்லாம் பட்டியல் அடைச்சாங்க, பிரியாணி கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த முறை என்ன கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. இது வந்து நம்ம வந்து ஒரு ஜோக்கா சொன்னா கூட இதுல வந்து எவ்வளோ இம்பாக்ட் இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ செலவு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னைக்கு அந்த தேர்தலை அறிவிக்கிறாங்களோ அன்னையோட நிறைய திட்டங்கள் வந்து செயல்பட முடியாது. சோ மக்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறதையும் கொண்டு வராங்க.
ரொம்ப சார் கரெக்டா சொல்றீங்க சார். அதனாலதான் வந்து மத்திய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லுச்சு. எந்த இடத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இதற்கு முன்னாடி கருணாநிதி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சிருக்காரு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது. சோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து எந்த அளவிற்கு நீங்க சொன்ன மாதிரி காசு எக்ஸ்ட்ரா கவர்மெண்ட்டுக்கு செலவழியுது, அந்த காசு இருந்தா என்ன மாதிரி ஒரு வளர்ச்சி திட்டங்களை அங்க செய்ய முடியும். அதே போல எப்படி வந்து திருமங்கலம் ஃபார்முலாவாச்சு, கோயம்புத்தூர் ஃபார்முலாவாச்சு, ஆர்கே நகர் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலான்னு வரக்கூடிய அளவிற்கு. ஆனா இது நீங்க நல்லா பார்க்கணும், இது எல்லாமே எந்த ஆட்சி காலத்துல நடந்தது அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அததான் நாம வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். சோ இந்த இன்னைக்கு கிடைக்கிற 1000 2000 எல்லாமே எதற்கு வழிவகுக்க போகுது, எப்படிப்பட்ட இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. நீங்க பார்த்திருப்பீங்க, பொங்கலுக்கு முதல்ல காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க, அது 1000 ஆச்சு, 2000 ஆச்சு. அப்போ ஒரு எலெக்ஷன் மீட்டிங்ல கூட நம்முடைய முதலமைச்சர் சொன்னாரு, 5000 ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டேன், 1500 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க, 2500 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க, இன்னும் 1500 ரூபாய் எப்ப கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வேணா கணக்கு மறந்து போயிருக்கலாம், ஆனால் மக்கள் போடுகின்ற கணக்கு அவங்களுக்கு மறக்கவே மறக்காதுங்கிறத அவங்க ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு ஈரோடுல எப்படி வந்து பணம் விளையாட போகுது, பொருட்கள் விளையாட போகுது, எந்த அளவிற்கு அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு மென்டலி ஒரு டர்மாக்குள்ள போக போறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே ஏடிஎம்கே வந்து நாங்க வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்குது. மற்ற எதிர்கட்சிகள் வந்து எந்த அளவிற்கு போராட போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கா? ஏன்னா இவங்க எல்லாம் சமூக நீதி பேசுறவங்க, ஜனநாயகம் பேசுறவங்க, இவர்கள் பேசுகிற ஜனநாயகம் இவர்களுக்கு மட்டுமானதாகவே இருக்குங்கிறது தான் நாம ஒவ்வொரு அவங்களுடைய செயல்லையும் நாம புரிஞ்சுக்கணும். அந்த ஜனநாயகம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த விஷயம் நடக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா எதிர்கட்சிகளும் போராடினாங்க. ஆனால் அந்த போராட்டத்திற்கு ஒருத்தருக்கு கூட அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். அனுமதி கொடுக்காதது மட்டுமல்ல, வீட்டுல இருந்து அவங்க வெளியில வந்தா அவங்கள சுத்தி கூட்டம் வந்துருங்கிறத பயந்து போய் வீட்டு சிறை வைக்காத அளவிற்கு தான் இருந்தது. அதனாலதான் பொறுக்கவே முடியாம அவங்க கூட்டணி கட்சியில இருந்தவங்களே கேட்டாங்க, இங்க என்ன அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, அவர்கள் கேட்ட மறுநாள் அவர் அங்க பதவியில இருந்து மாற்றப்படுகிறார்.
கேட்ட கட்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி சொல்றாங்க ஏதோ காசு வாங்கிட்டு தான் கூட்டணியில இருந்தாங்கன்னு. ஒருவேளை அந்த சார்ஜ் முடிஞ்சிருச்சு, ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்றதுக்காக கேட்டாங்களா அப்படின்றது தெரியல.
சார். அதுதான் சூப்பரா சேகர் பாபு சொல்லிட்டாரு சார்.
இந்த ஈரோடு கிழக்கு
உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது உங்களுடைய தேவை நிறைவேற்றி வைக்க. இது எவ்வளவு அசிங்கமான ஒரு விஷயம் பாருங்க.
அசிங்கம்
பப்ளிக்ல அவர் சொல்றாரு, உங்களுக்கு என்னன்றத கேட்டு நாங்க கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கவனிப்பு அப்படிங்கிற வார்த்தை தமிழகத்துல எதற்கு பயன்படுத்தப்படுகிறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு அதாவது சுயமரியாதையை பற்றி பேசுற ஒரு கட்சி, மக்களுக்காகன்னு களத்துல இதுவரைக்கும் பேரெடுத்த கட்சி, யார்கிட்டையும் இதுவரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி காசு வாங்கினது இல்லைன்னு பேரெடுத்த கட்சி. ஆனா கை நீட்டி நீங்க 15 கோடியும் 10 கோடியும் இன்னைக்கு வாங்கினதுனாலதானே ஒருத்தர் கட்சி விட்டு கட்சியெல்லாம் மாறி போய் கொள்கைன்னு ஒன்னே இல்லாம யாரு வந்து யாரு கூட இருக்கோமோ அவங்களுக்கு துதி பாடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் கொள்கைக்காக இருந்த ஒரு கட்சியை பார்த்து ஜஸ்ட் லைக் that உங்களுக்கு என்ன வேணுமோ கவனிப்போம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு ஆணவத்தோட உச்சகட்டமா இருக்குதுன்னு பாருங்க.
இல்ல, இது ஆணவம் மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஒரு இழிவான செயலை, அசிங்கமான செயலை வெளிப்படையா செய்யக்கூடிய கட்சியா வந்து திமுக இருக்குது. ஏன்னா இந்த இடைத்தேர்தல் பத்தி நம்ம பேசும்போது, அதாவது அந்த இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கு. மக்களுக்கு பணத்தை அள்ளி வீசுறாங்க, பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க. இது இந்த பழக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விடும். அடுத்த தேர்தல் வரும்போது அடுத்தடுத்த தேர்தல்ல மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு அதிகமாகுது. சோ அதுக்காக என்ன பண்ணுவான் இந்த அரசியல்வாதி, இன்னும் ஊழல் பண்ணுவான், இன்னும் சுரண்டுவான், என்னெல்லாம் பண்ண, அதாவது அவன் கொடுக்கக்கூடிய பணம் எல்லாமே மக்களுடைய பணம் தான் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு வந்து இப்ப பாக்கலாம், இந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு தேர்தல்லயே இந்த முறை ஓட்டுப்பதிவு வரும்போது அது எவ்வளவு குறையுதுன்னு. சோ ஒவ்வொரு முறையும் அந்த வாக்கு சதவீதங்களும் குறைஞ்சிட்டு வருது. Tamil Nadu வந்து என்ன பண்றது, இந்த மாதிரியான ஒரு தவறான எக்ஸாம்பிள்ஸ வந்து நிறைய காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு சீரியஸான விஷயம் பேப்பர்லயே வந்திருந்தது. கடந்த 6 வருஷத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய பிறப்பு விகிதம் வந்து 11% குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம வந்து சாதாரணமா ஒரு செய்தியா படிச்சுட்டு கடந்து போக முடியாது. இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா வந்து சாராயம் தான்.
போதை பொருள் தான், டாஸ்மாக் தான். சோ இதே இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இதை செக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இன்னும் கூட ஒரு 10% 20% அதிகமாகும். இன்னைக்கு வந்து 11% இருக்கிறது. இன்னொரு 5 வருடத்துக்கு அப்புறம் ஒண்ணும் இல்ல, 25 கடைசியில இல்ல 26ல இதே சர்வே பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு 25% மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அப்படின்னா என்ன, தமிழகத்துல இளைஞர்கள் இருக்க மாட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, இறப்பு விகிதம் அதிகமா இருக்கு. இறக்கக்கூடியவர்கள் அதிகமா இறக்கக்கூடியவர்கள் ஆண்களா இருக்கிறாங்க, இளம் வயது உடையவர்களா இருக்கிறாங்க. சோ அதனால இளம் விதவைகளும் அதிகமாகறாங்க. இதை நான் மட்டும் சொல்லல, கனிமொழி அக்காவே சொல்லி இருக்கிறாங்க.
சார், நீங்க சொல்றது வந்து ஒரு விதத்துல போதையினால வரக்கூடிய இறப்பு, இது எல்லாத்தையுமே சொல்றீங்க. இன்னொரு சைட்ல இதே இத பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இறப்பு விகிதம், பிறப்பு விகிதம் குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல எல்டர்ஸ் உடைய எண்ணிக்கை இருக்கு இல்லைங்களா, மத்த ஸ்டேட்ல இருக்கிறத விட இங்க நமக்கு அதிகமாக இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that மூணாவது ஒரு விஷயம் கலாசார சீரழிவு அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதை வெஸ்டர்னைஸ்ட் அப்படிங்கிறத நாம புடிச்சுக்கிட்டு, அதுவும் எஸ்பெஷலி இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு நீங்க பார்த்திருப்பீங்க ஹாப்பி ஸ்ட்ரீட் அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து கலாச்சார சீரழிவுன்னு நம்ம சொல்லும் பொழுது நீங்கெல்லாம் பூமர்ஸ், உங்களுக்கெல்லாம் இதை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அடுத்து ஒரு கான்செப்ட் இங்க கிரியேட் பண்ணிருக்காங்க, டிங்க் அப்படின்னு சொல்லிட்டு, டியூவல் இன்கம் நோ கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே நாங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும், ஜாலியா எங்களோட லைஃபை என்ஜாய் பண்ணணும், எங்களுக்கு கமிட்மெண்ட் வேண்டாம். அதாவது இங்க இருக்கக்கூடிய இவங்க சொல்ற அந்த திராவிடம் இருக்கு இல்லையா, இந்த திராவிடம் பெரியார் என்ன கத்து கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, நீ வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிற அமைப்பை முழுக்க முழுக்க சிதைக்கிறதுக்குள்ள வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது சைலண்டா சொசைட்டில இம்பாக்ட கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறோம். சோ நாங்க நினைச்ச நேரத்துக்கு வருவோம், நினைச்சதை வாங்கி சாப்பிடுவோம், நினைச்ச இடத்துக்கு டூர் போவோம். இத பத்தி ஒரு விவாத நிகழ்ச்சியே நடந்தது. அதுல எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? நான் வந்து ஒரு ஒரு எனக்காக நான் சம்பாதிக்கிறேன், எனக்காக நான் வாழ்றேன். நாளைக்கு எனக்கு குழந்தைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா நான் அதை பத்தி யோசிக்கணும், அதோட ஸ்கூலை பத்தி யோசிக்கணும், அதுக்காக நான் சம்பாதிக்கணும், அதுக்கு சேர்த்து வைக்கணும்னு நான் நினைக்கணும். நான் நினைச்சதை நான் செய்ய முடியாது. நான் டூர் போகணும்னு ஆசைப்படுறேன், நான் நினைச்சதை செய்ய முடியாது. நான் வந்து ஒரு லாங் லீவ் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பேன், அது என்னால செய்ய முடியாது. அப்படி முழுக்க முழுக்க ஒரு செல்பிஷான ஒரு சொசைட்டிய மாத்துறதுக்குள்ள வேலை. இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம் சார்.
இல்ல, ஏன்னா இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களுடைய அந்த ஜெனரேஷனே வந்து அழிஞ்சு போகுது இல்ல. சோ இப்ப அவங்க இருக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட கண்டினியூவேஷன் இல்லையே, அந்த அந்த ஃபேமிலி ட்ரீ அப்படிங்கிறது வளர்றது இல்ல, அந்த மரத்தை வந்து அடியோட வெட்டிட்டு போற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நிச்சயமா புரிஞ்சுக்கணும். இதை இந்த ஜனத்தொகை குறைய குறைய இப்பயே பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல நிறைய இளைஞர்கள் இல்ல, வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல. ஏன் மத்த மாநிலத்துல இருக்கக்கூடிய பிற மொழி பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் தமிழகத்துல வேலை செய்யறாங்க அப்படின்னா இங்க வேலை செய்ய ஆட்கள் இல்ல. அப்படியே அவன் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா வேலை செய்யறதுக்கான அந்த உடல் தகுதி இல்லாம இருக்கிறான். இல்ல ஏதாவது வந்து ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த மாதிரி வேலையே செய்யாம சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாம அரசாங்கமும் பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஃப்ரீயா பஸ் குடுக்குறேன்றாங்க, அப்புறம் 1000 ரூபாய் குடுக்குறேன்றாங்க. எல்லாமே இந்த மாதிரி கொடுக்கும்போது அவனுடைய அந்த போய் வெளியில போய் உழைக்கணும் அப்படிங்கிற தேவை வந்து இல்லைன்ற மாதிரி ஆயிடுது. சோ நிச்சயமா இந்த விஷயத்தை எப்படி அட்ரஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல.
சார் நீங்க யோசிச்சு பாருங்க சார்.
மக்களுக்கு இது ஒரு
இப்போ இந்த கருத்தை எல்லாம் இந்த சமுதாயத்துல பெண் உரிமை, நான் மட்டும்தான் சமைக்கணுமா, நான் சமைச்சா நீயும் ஒரு நாள் சமைக்கணும், அதாவது ஒரு ஃபேமிலி அப்படிங்கறதுல வந்து கிவ் அண்ட் டேக் அப்படிங்கிறது இருக்கு. நீ ஒரு இடத்துல விட்டு கொடுத்தா உன் புருஷன் ஒரு இடத்துல விட்டு கொடுப்பான். நீ உன்னை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு எம்பத்தி வரணும். சோ ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னரா இருந்து ஒரு விஷயத்த செய்யணும். இந்த கான்செப்டையே மைண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில எடுத்துட்டு முழுக்க முழுக்க அவன் சொன்னா நீ ஏன் கேட்கணும், அவனுக்கு பதிலுக்கு கேளு, நான் வந்து சமைச்சேன்னா நீ பாத்திரம் கழுவியான்னு கேளு, நான் துணி துவைச்சா நீ காய போடுவியான்னு கேளு. இப்படி அதாவது ஒரு எதிரும் புதிருமாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு சோல் ஒரு இடத்துல மீட் ஆகுது. ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம். ஒரு கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அம்மாவும் பிள்ளையும் இருக்கிற அளவுக்கு வயசாகும் போது மாறும். இப்படியெல்லாம் அந்த உறவுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது அத ஜஸ்ட் because இந்த நான் வந்து பெண்ணுரிமை பேசுறேன், சமநீதி பேசுறேன், சம உரிமை கேட்கிறேன், ஆனா நீங்க இவங்க எல்லாரும் மறக்கிற விஷயம், இதை யாரு தூண்டி விட்டாங்களோ அவங்க எல்லாம் குடும்பமாக அவர்கள் நினைத்தவர்களோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை தூண்டி விட்ட நீங்க, உங்க குடும்பம், உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய வாரிசு இல்லாம போகுது. ஆனால் ஒரு ஈவேரா அவர்கள் மகள் வயசுல உள்ளவங்களை சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணலாம், இந்த சமுதாயத்துல எல்லாரும் அப்படி செய்ய முடியாது. அப்ப இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த dink concept, so what in that. எனக்கு வந்து குழந்தைன்னா பிடிக்காது, ஏன்னா நான் கமிட்மெண்ட்டுக்குள்ள வர விரும்பல. அது எப்படி உங்களால வந்து அப்படி உங்க அம்மா அப்பா நினைச்சிருந்தா நீங்க வந்திருக்க முடியுமா?
வந்திருக்கீங்க. கரெக்ட்.
யோசிச்சு அம்மா அப்பா அப்படி நினைச்சிருந்தா நம்ம வந்திருக்க முடியுமா? அப்போ இது வந்து ஒரு சொசைட்டி இப்படிதான் நம்மளை கட்டமைக்குது அப்படிங்கும்போது இது வந்து இயற்கைக்கு எதிராக நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. கண்டிப்பா இதோட இம்பாக்ட் மிக மோசமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கோம், ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஐஏஎஸ்ல இருந்து IPSல இருந்து எல்லாம் வட மாநிலத்தவர்கள் வருகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறப்பு விகிதம் அதிகரிச்சு பிறப்பு விகிதம் குறையும் பொழுது தமிழகத்தில் உள்ள தேவைகளுக்கு கண்டிப்பாக இன்னும் மற்ற இடங்கள்ல இருந்து வர ஆரம்பிப்பாங்க. அப்ப நீங்க வந்து நான் தமிழுக்கு உயிர் கொடுக்கறேன், தமிழ் எங்கள் மூச்சு, இதெல்லாம் வேலைக்கே ஆக போறது இல்ல. அத மனசுல நாம வச்சுக்கணும். அரசியல்வாதிகள் எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் செஞ்சால் கூட இந்த சமூகம் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹவுசஸ் அதுல இருக்கிற மனிதர்களால் ஆனது. அந்த மனிதர்கள் நிலை தடுமாறி மாறி போகும்போது அதோடைய இம்பாக்ட் அன்இமேஜினபிளா இருக்க போகுது. அந்த தவற நம்ம குடும்பம் செய்யக்கூடாது, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும்னு நான் நினைக்கிறேன் சார். இது நீங்க இன்னைக்கு சொன்ன இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனர்
இல்ல நிச்சயமா இது வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழகத்துல நடக்க போது நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது கல்வியை இவங்க வந்து சீர்குலைக்கிறதுனால என்னென்ன நடக்கும் அப்படின்னு. பட் நான் நினைச்சேன் அதோட இம்பாக்ட் தெரியறதுக்கு நிறைய நாட்கள் ஆகும், பல வருஷங்கள் ஆகும் அப்படின்னு. பட் ஆனா அது ரொம்ப வேகமாவே போயிட்டு இருக்கு. இது நிச்சயமா மாறணும். இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா திமுக வந்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து மடைமாற்றம் பண்றது அப்படின்றது ஒரு கை தேர்ந்த கலை அவங்களுக்கு. சோ பார்த்திருப்பீங்க, வருஷத்துல முதல் அந்த சட்டசபையில ஆளுநர் பேச வர்றாரு. இந்த வருஷமும் அவரை வந்து வெளிநடப்பு செய்யறதுக்கான நிர்பந்தம் பண்றாங்க. ஆளுநரா அவரா வந்து போல, ஆனா அவரை எப்படி போக வைக்கணும், ஏன்னா அவர் போயிட்டாருன்னா அது ஒரு பேச்சா இருக்கும். இன்னைக்கு தமிழகத்துல பெருசா பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகம். சோ இதை வந்து டைவர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இதை வந்து ஒரு கூட்டு சதியா திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு பெரிய டிராமாவை நடத்துறாங்க. ஆனா ஆளுநர் அவர்கள் தேசிய கீதத்தை பாடல அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு இந்திய பிரஜையா அது வந்து ஒரு இழுக்கா கருதி தான் வெளியில போறாரு.
சார். ஆக்சுவலா இவங்க எவ்வளவு மோசமாக வெளியில கட்டமைக்கிறாங்க பாருங்க. வந்து தமிழ்தாய் வாழ்த்தை ஆளுநர் பாடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு அப்படியே மாத்தி வந்து, ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு பார்லிமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்றதுல இருந்து முடியிற வரைக்கும் உள்ள நிகழ்வுகள் லைவ்ல உங்களால பார்க்க முடியும். ஆனால் தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் ஆளும் கட்சி என்ன நினைக்கிறதோ, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சி என்ன நினைக்குதோ அவங்க எடிட் பண்ண வெர்ஷன் மட்டும்தான் வெளியில உங்களுக்கு காணொளிக்காக எல்லாருக்கும் கொடுக்கப்படுது. அப்போ நீங்க அங்க நடந்து வந்தது, அதாவது வெளியேறின ஆளுநர் வெளியேறின வீடியோவை போட்ட நீங்க உள்ளுக்குள்ளார அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுது அமைதியாக நின்றார், வாயசைத்து பாடினார், அதற்கு பிறகு ரெக்வெஸ்ட் பண்ணார், இதற்கு பிறகு கண்டிப்பாக நேஷனல் ஆந்தம் வரணும்னு கேட்டாரு. ஏன்னா அது இவர்கள் எந்த அம்பேத்கரை மதிக்கிறாங்களோ அந்த அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்ட விஷயம், அது ஒரு புரோட்டோகால். ஆளுநர் எந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து கொண்டாலும் ஆரம்பத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்படணும் அப்படிங்கிறது.
முடிவில்
அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து எதிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்லல. ஆஸ் பர் the norms நீங்க வந்து அடுத்தது தேசிய கீதம் பாடுங்கன்னு சொல்லும் பொழுது இவர்கள் அதாவது நல்லா தெரியும் இவர் எப்படி இருந்தாலும் வெளில போயிடுவாரு, நம்ம தேசிய கீதம் போடலைன்னா அவரை அவமதிக்கிற மாதிரி, தேசிய கீதத்தை அவமதிக்கிற மாதிரி, கான்ஸ்டிடியூஷனை அவமதிக்கிற மாதிரி, அதனால அவர் வெளியில போயிடுவாரு அப்படிங்கிறதுனாலேயே ரொம்ப திட்டமிடப்பட்டு இந்த செயல் செய்யப்பட்டிருக்கு. அப்பதான் இது வெளியில செய்தியாகும். அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுடைய வன்கொடுமையை பத்தி யாரும் பேச மாட்டாங்க, திசை திருப்பிடுவாங்க அப்படிங்கிறது.
பேச மாட்டேன்.
ஆனால் நீங்க ஒவ்வொரு முறையும் இது மாதிரி பண்றீங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எப்படி பார்லிமெண்ட் அப்படின்னா ரஃபேல்னு சொல்லுவீங்க, சோரஸ பத்தி சொல்லுவீங்க, பெகசஸ பத்தி பேசுவீங்க, இந்த முறை இன்னொன்னதை பத்தி பேச, அப்படி ஒவ்வொரு முறையும் நீங்க ஒரு திட்டமிடுறீங்களோ அதே மாதிரி இதே ஆளுநரை வைத்து நீங்க திட்டமிடுற ரெண்டாவது விஷயம் இதற்கு இந்த தொடக்க நாள்ல பண்றது இதுவே, இது ரெண்டாவது முறை, ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் இல்ல. சோ அப்ப மக்கள் வந்து நல்ல இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க. சோசியல் மீடியால கூட நிறைய பேர் அதை பார்க்க முடியுது. ஆனால் dmk IT wing வெக்கமே இல்லாம அத பொய் சொல்லி மாத்தி போடுது அப்படிங்கறத கூட போட பார்க்க முடியும். ஆனால் அதற்கு பதில் பொதுமக்களே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 1970ல கருணாநிதி வந்து இத தமிழ்தாய் வாழ்த்துன்னு சொன்னால் கூட 1991ல ஜெயலலிதா அம்மையார் தான் இத வந்து தமிழ்தாய் வாழ்த்த சட்டசபையில பாடக்கூடிய மரபை கொண்டு வந்தாங்க. ஆனால் 1951ல அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்லயே ஒரு கவர்னர் ப்ரோக்ராம் எப்படி இருக்கணும்ன்றதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எது முந்தி எது பிந்தி, எது மரபு எது கான்ஸ்டிடியூஷன்ல சட்டமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம. இப்படி முழுக்க முழுக்க எல்லா விஷயங்களையும் மடைமாற்றம் செஞ்சாலே நாம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல். ஆனால் திமுக கிட்ட நீங்க வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது.
இல்ல, இது வந்து அவரை வந்து அந்த இன்வைட் பண்ண போனப்பயே சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி பாடணும், நீங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடுங்க, அதுக்கு அடுத்தது தேசிய கீதம் பாடணும்ன்றத சொல்லியிருக்காரு. அவர் சட்டசபையில் வந்தப்போ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கார். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ஆளுநர் வந்து எந்த ப்ரோக்ராம்ல பங்கேற்றாலும் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது அவரும் கூட சேர்ந்து பாடுறார். அவருடைய வாய் அசைவை பாருங்க. இதே இன்னைக்கு ஸ்டாலினோ இல்ல அவருடைய மகன் துணை முதல்வரையோ தனியா நின்னு தமிழ்தாய் வாழ்த்த பிழை இல்லாம பாட சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முதல்வருக்கும் முதல்வருடைய மகன் துணை முதல்வருக்கும். ரெண்டாவது டெஸ்ட் அவங்கள இருக்கக்கூடிய எல்லா அமைச்சரும் இந்த கும்பல்ல கோயந்தா போடாம தனித்தனியா நின்னு தமிழ் தாய் வாழ்த்த பிழை இல்லாம முழுசா யாராவது ஒருத்தனாவது பாடுறானா பாருங்க. நிச்சயமா வந்து பாட தெரியாது. சும்மானா தமிழ் வாழ்கன்னு எல்லா அரசு கட்டிடத்திலையும் எழுதி வச்சுட்டா தமிழ் வளராது, தமிழ் வாழாது.
கண்டிப்பா சார்.
இவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ அப்பெல்லாம் தமிழுக்கு அழிவு காலம் தான். சோ இதை வந்து மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஒரு விஷயம், ஆளுநர் விஷயத்த ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயம், இவங்களே கிரியேட் பண்ண ஒரு விஷயத்துக்கு மாநிலம் ஃபுல்லா இவங்க பாத்தீங்க அப்படின்னா போராட்டம் நடத்துறாங்க. இதற்கு ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏண்டா இந்த பாதுகாப்பு கொடுக்குற இந்த போலீஸ்ல ஒரு 10 பேர் 20 பேர் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துல நின்னாலே இன்னைக்கு இந்த பெண்கள் எல்லாம் பாதுகாப்பா இருப்பாங்க. சோ இதெல்லாம் மடைமாற்றணும்.
சார், மனசாட்சியோட முதல்ல இருக்காங்களா சார் அவங்க? இன்னைக்கு நான் வந்து முதல் நாள் அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பிரச்சனை நடந்தப்போ அருண் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ அப்பவே நான் சொன்னேன், அவர் வந்து எவ்வளவு ஒரு ஆட்டிடியூட்ல டிஃபரன்ஸ் இருக்கு, அப்படியே ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண மாதிரி டீல் பண்றாருன்னு நான் சொன்னேன் சார். ஆனால் அப்ப நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பாங்க, நான் வந்து ரொம்ப ரொம்ப காவல்துறையை மதிக்கக்கூடிய நபர், என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் காவல்துறையில இருக்கிறாங்க. ஆனால் கூட இப்பொழுது நடக்கிற இந்த காவல்துறையுடைய அந்த ஆட்டம் இருக்குல்ல, ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஆளும் கட்சிக்கு முழுக்க முழுக்க ரெட் கார்பெட் போடுற மாதிரி இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து பாமக வந்து அவர் அருண் மேல எஸ்பெஷலி வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கிறாரு, கோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணிருக்கிறாரு. ஏன்னா இவர்கள் எல்லாரும் முன்னாடி கொண்டு போய் பர்மிஷன் கேட்கும் போது கொடுக்காத கமிஷனர் அவர்கள் ஒரே நாள்ல தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுக்க முடிஞ்சது? ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தியா, எத்தனை பேர் வருவாங்க, எங்க நடக்க போறது எல்லாம். அப்போ ஒரே நாள் இரவுக்குள்ளார மொத்த தமிழகத்துல உள்ள ஆளும் கட்சி சார்ந்த நபர்கள் இதை கொடுத்துட்டாங்களான்னு நமக்கு கேட்கணும் இல்லையா? அப்போ எந்த அளவிற்கு, ஏன்னா காவல்துறை என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆட்சிகள் மாறலாம், ஆனால் நீங்க மாற மாட்டீங்க அப்படிங்கறத நீங்க மறந்துட கூடாது சார். ஏன்னா மக்கள் வந்து அதனாலதான் வந்து ஆட்சி சக்கரம்னு சொல்லுவாங்க, அதிகாரம் வந்து மூவ் ஆயிக்கிட்டே இருக்கும் அங்க உங்களுக்கு. அப்ப அதிகாரிகளை வச்சுதான் இங்க ஆட்சி நடக்குது. கட்சிகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொன்னுத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இந்த 5 வருஷம் ஒருத்தங்க இருப்பாங்க, அடுத்த 5 வருஷம் வேற இருப்பாங்க. ஆனால் நீங்க ரிட்டையர் ஆற வரைக்கும் அதே இடத்துலதான் இருப்பீங்க. நீங்க இதே மக்களை தான் சந்திக்க போறீங்க. இந்த மக்கள் கொடுக்கிற வரி பணத்துலதான் உங்களுக்கு சம்பளம் வருது. அந்த ஒரு எண்ணத்துக்காகவாவது மனசாட்சியோட அவங்க எல்லாம் நடந்துக்கணும் சார்.
இல்ல, நிச்சயமா இந்த அதிகாரிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தவறான அரசாங்கத்துக்கு துணை போறதுனால இப்ப அடுத்த ஒரு அரசாங்கம் வரும்போது இவங்க வந்து மாற்றப்படுவாங்க, ஒரு இன்எஃபிஷியன்ட் போஸ்ட்ல வந்து போடுவாங்க. இவர் வந்து எஃபிஷியன்டா இருப்பார், நல்லா பண்ணணும்னு நினைப்பார். ஆனா இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்துக்கு துணை போறதுனால அடுத்த ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது இவரை எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு டம்மியான போஸ்ட்ல போட்டுட்டு அவரு எதுக்கு வந்தாரோ, என்ன படிச்சுட்டு வந்தாரோ, மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு வந்து அந்த எண்ணங்கள் கூட நிறைவேறாம போயிடும். சோ இது வந்து அரசு அதிகாரிகளும் புரிஞ்சுக்கணும். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேல வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கு. அவங்க வந்து ஒரு சாதாரண மனுஷங்க இல்ல. என்னதான் நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணா கூட, அவங்க அரசியல்வாதிக்கு ஒத்து போனா கூட ரொம்ப திறமையான ஒரு ஆட்கள், அதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆட்கள். அவர்களால வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஹையர் பொசிஷன்ல வந்து கொடுக்குறாங்க. என்னதான் வந்து நீங்க அரசியல்வாதி, எம்எல்ஏ, மந்திரி அப்படின்னாலும் ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்னு அவரை தானே வைக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தானே வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவருக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு, அவரால் பண்ண முடியும். ஆனா அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி மாதிரி ஒரு சுயநலத்துக்காக அவங்களுக்கு ஒத்து போறாங்க. சோ இது எல்லாமே மாறணும். எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா பேசிக்கா மக்களுடைய மனநிலையில மாற்றம் வரணும். அதுக்குதான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இருக்க பிரச்சனைகளை வந்து எடுத்து சொல்றோம். மக்கள் வந்து இதை வந்து உணரணும். நிச்சயமா மக்கள் மனதுல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நல்ல அரசியல்வாதிய, நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். சோ எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.
ஓகே, நன்றி மேடம், நன்றி. Thank you.